பாருங்க, கொல்லிக்கு போற மோட்டார் லைன்ல இருந்து வீட்டுக்கு டேங்க் வைக்க போறோம், வாட்டர் லைன் எடுக்க போறோம். இந்த மூணு இன்ச்சு பைப்புல மூணு இன்ச்சு டீயை போட்டு ஒரு லைன் எடுக்க போறோம். அப்படியே டைரக்டா டீயை ஜாயின் பண்ண முடியாது, லூஸ் கப்ளிங் போட்டு எப்படி ஜாயின் பண்றோம்னு பாருங்க. ஏற்கனவே மூணு இன்ச்சு பைப்புல கொஞ்சம் டேமேஜ் இருந்துச்சு, லீக் ஆகும்னு சொல்லிட்டு லாங்கா கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் மூணு இன்ச்சு பைப்புல இருக்கிற தண்ணியெல்லாம் தொடச்சிட்டு சொல்யூஷன் போட்டு மூணு இன்ச்சு டீயை ஒட்டிட்டேன். நான் ஜாயிண்ட் பண்ண போற பாயிண்ட்டுக்கு நேரா மூணு இன்ச்சு டீயை ஒட்டிட்டேன். வேலை செஞ்சு நிற்கிறது தெரியாம யாரோ போய் மோட்டரை போட்டுட்டாங்க. அப்புறம் மோட்டரை ஆஃப் பண்ணிட்டு இருக்கிற தண்ணியெல்லாம் இறச்சிட்டு பைப்புல இருக்கிற தண்ணியெல்லாம் தொடச்சிட்டு மூணு இன்ச்சு பிட்டு பைப்பை எடுத்து ஒன் சைடு ஹீட் பண்ணி கப்ளிங் அடிச்சிட்டு கப்ளிங்ல சொல்யூஷன் தடவி ஏத்திட்டு லூஸ் கப்ளிங்கை எடுத்து ஒன் சைடு கப்ளிங் அடிச்சு ஏத்தி வச்ச பைப்லயே ஏத்தி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் லூஸ் கப்ளிங்கும் அந்த டீக்கும் கொஞ்சம் கேப் இருந்தா போதுங்க. அளவு எடுத்து ஒரு பைப்பை கட் பண்ணி சொல்யூஷன் போட்டு டீல ஒட்டிட்டேன். சொல்யூஷனை லூஸ் கப்ளிங் பக்கமும் நல்லா தடவிட்டு டீ பக்கமும் நல்லா தடவிட்டு லூஸ் கப்ளிங்கை ஈத்து ஒட்டினா வேலை முடிஞ்சுதுங்க. மோட்டர் லைன்ல இருந்து டேங்குக்கு போற வாட்டர் லைனையும் ஜாயின் பண்ணி விட்டுட்டேங்க. லூஸ் கப்ளிங் ஏத்தனதுக்கு அப்புறம் ரெண்டு சைடு சொல்யூஷன் போட்டு விட்டுடுங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிங்க, தெரிஞ்சவங்க ஃப்ரீயா விடுங்க. அடுத்த வீடியோவில் பாருங்க.